அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில் வந்து இன்றைக்கான எபிசோடில் வந்து எல்லாமே போச்சு, நல்லபடியாக போச்சு அப்படின்னு நம்ம நார்மலாக போச்சு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலுமே, காவேரி வந்து குட்டி வீடியோ பார்த்து பயங்கரமாக பயப்படுறாங்க இல்லையா? அது ஏன் கொண்டு வராங்க, இது ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அது வந்து காவேரி பயப்படுறாங்க. இப்போ ஒரு குட்டி யூடியூப் வீடியோ பார்த்துட்டு எனக்கு வந்து பயமாக இருக்குங்க, குழந்தைக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு சொல்லி பயமாக இருக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ விஜயும் பயப்படுறாரு. என்ன நடக்கும் ஏது நடக்கும் அப்படின்னு சொல்லி ஒன்றுமே புரியலைங்க. இவங்க ரெண்டு பேரும் பயப்படுறதுக்கு காரணம் என்ன, இது என்ன ஒரு இப்படி பயப்படுறீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. எதுக்கு இவ்வளோ பயம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. என்ன சொல்கிறது ஏது சொல்கிறதுனே தெரிலங்க. மகாநதி வந்து நமக்கு விஜய் காவேரி யாருக்குமே தெரியாமல் இதை வந்து வச்சுருக்காங்க. ஆனால் ரெண்டு பேருமே பயங்கரமாக பயப்படுறாங்க. இப்போ டாக்டர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணிட்டு வராங்க, வீடியோ பார்க்குறாங்க, அதில் என்ன சொல்கிறாங்க எது சொல்கிறாங்க அப்படின்னு குழந்தைக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடும் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக பயப்படுறாங்க. அது ஃபேமிலி யாருக்குமே வந்து தெரியாது வேறு. இப்போ என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு ஒரே குழப்பமாக இருக்குங்க. ஏன் அப்படின்னா இப்போ வந்துட்டு காவேரி விஜயும் ரெண்டு பேருமே வந்து யார்கிட்டையும் சொல்லாமல் இருக்கிறதுனால இந்த பயம் வருதா, இல்லை நார்மலாக வந்து நம்ம பிரச்சனையில் மாட்டிப்போம். அதாவது பிரச்சனை அப்படின்னா குழந்தைய நமக்கு இல்லைன்னா மறுபடியும் நம்மளை பிரிச்சுருவாங்களோ அப்படிங்கிற பயம் இருக்குதா என்ன ஏதுன்னு சொல்லி தெரியல. ஆனால் இந்த பயம் எதுக்கு அப்படின்னு எனக்கு பெரிய பெரிய கேள்வி இருக்குங்க. ம் நிச்சயமாக வந்து விஜய் காவேரி குழந்தை நல்லபடியாக இருக்கணும், குழந்தை நல்லபடியாக இருந்தால் தான் வந்து அவங்களோட லைஃப்பில் அவங்க ரெண்டு பேருமே ஒன்று சேர முடியும் அப்படிங்கிறது நான் வந்து கண்டிப்பாக அதை வந்து எல்லாரும் எல்லாரும் மாதிரியும் நான் வந்து சொல் ஒத்துப்பேன். ஆனால் ஏன் இந்த பயம் பயப்படுற மாதிரி காட்டுறாங்க? குழந்தைக்கு ஏதாவது ப்ராப்ளம் வந்துடுமா, இல்லை என்ன ஏது அப்படின்னு சொல்லி தெரியல. எனக்கு வந்து இவங்க ஏன் அடிக்கடி பயப்படுற மாதிரியே காட்டுறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குங்க, பயங்கரமாக இருக்குது. அதை பற்றி என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்து யோசிக்கணும். நிச்சயமாக இவங்க ரெண்டு பேருமே பயப்படுறாங்க. இப்போ குட்டி வீடியோ இதெல்லாம் வந்து க விஜய் வந்து அங்கே பால் ஆற்றிட்டு சூடு பண்ணி எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லி போயிருக்காரு. அந்த இடத்துல வந்து காவேரி குட்டி வீடியோ.